நண்பர்களே, நம்ம இன்னைக்கு Redmiல புதுசாக லான்ச் ஆன redmi turbo 4 Pro இந்த மொபைலை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த மொபைலை பற்றியான டீடைல் ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ video ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எடுத்த உடனே இந்த மொபைல் டிஸ்பிளே பற்றி வந்துடலாம். டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 6.83 இன்ச்சஸ்ல AMOLED display கொடுத்துருக்காங்க. 120 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் வரைக்குமே இருக்கு. டால்பி விஷன் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா 3200 நிட்ஸ் வரைக்குமே இருக்கு. HBM rate வந்து 1800 நிட்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா பிளாக், கிரீன், ஒயிட், அதுக்கப்புறம் ஹாரி பாட்டர் எடிஷன் அப்படின்ட்டு ஒரு 4 கலர் வேரியன்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலோட வெயிட் பார்த்தீங்கன்னா 219 கிராம் வருது. battery பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோனில் வந்து ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. 7550 mAh battery வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 90 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாத 72 வாட்ஸ் ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட்டை பற்றி நிறைய பேருக்கு இன்னுமே தெரியாத இருக்கு. ஒரு ஃபோனை வந்து பவர் பேங்காக யூஸ் பண்ணுறது தான் ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட். அதாவது வந்து ஒரு ஃபோனை வச்சு இன்னொரு மொபைல் வந்து சார்ஜ் பண்ணுறது எப்படி அப்படின்றது தான் வந்து ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட். இது மொபைல் வந்து 72 வாட்ஸ் வரைக்கும் இதில் சப்போர்ட் பண்றாங்க. இந்த மொபைலில் வந்து டைப் சி போர்ட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 3.5 mm ஜாக் வந்து இதில் இல்லை. android 15 OS தான் வந்து அப்டேட் வெர்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா Snapdragon 8s generation 4 processor தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. என்னதான் இவ்வளோ நல்ல ப்ராசஸரே கொடுத்திருந்தாலுமே கேமிங்க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து கேம் விளையாடும் போது கண்டிப்பாக அந்த சைடில் ஹீட் இஷ்யூஸ் வந்து தெரியும். ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா கேமிங்க்கு ஒர்த் இல்லை, பட் வந்து நம்ம நார்மல் யூஸுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ camera பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பேக் camera பார்த்தீங்கன்னா 50 மெகா பிக்சல் மெயின் camera கொடுத்துருக்காங்க. 8 mega pixel wide angle camera include பண்ணியிருக்காங்க. LED flash வந்து பக்கத்துலேயே இருக்கு. இப்போ செல்ஃபி camera பற்றி பார்த்தீங்கன்னா 20 மெகா பிக்சல் செல்ஃபி camera கொடுத்துருக்காங்க. 4K video shoot பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கு. இது மொபைலில் on display finger print sensor வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ மெமரி பற்றி பார்ப்போம். மெமரி பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB internal memory, 512 GB internal memory அப்படின்ட்டு ரெண்டு வேரியன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 16 GB ரேமில் பார்த்தீங்கன்னாலும் 256 GB, 512 GB அப்படின்ட்டு ரெண்டு இன்டர்னல் மெமரி ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 30,000லேருந்து 31,000 பக்கம் வருது. இதோட எக்ஸாக்ட் பிரைஸ் டீடைல்ஸ் வந்து நான் ஸ்க்ரீன் டிஸ்பிளேல போட்டிருக்கேன். அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் அன்னைக்கு என்ன பிரைஸ் இருக்கோ அதை வந்து ஸ்க்ரீன் டிஸ்பிளேல போடுறேன். ஸோ இந்த video ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தது போகிற video வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். டெய்லி வந்து 6 o'clock video upload பண்ணிடுவோம். ஸோ இந்த video ஸ்கிப் பண்ணாத பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த video சந்திப்போம். பாய்.